வேலும் மயிலும் சேவலும் துணை. சிதம்பரம் திருப்புகழ். முகச்சந்திர புருவஞ்சிலை விழியுங்கயல் நீல முகிலங்குழ லொளிதொங்கொ டிசைவண்டுகள் பாட மொழியுங்கிளி யிதழ்பங்கய நகைசங்கொளி காதில் குழையாட முழவங்கர சமுகம்பரி மளகுங்கும வாச முலையின்பர சகுடங்குவ டிணைகொண்டுநல் மார்பில் முரணுஞ்சிறு பவளந்தர லடவந்தொடையாட கொடிபோல துகிரின்கொடி யொடியும்படி நடனந்தொடை வாழை மடையும்படி துயல்சுந்தர சுகமங்கையரோடு துதைபஞ்சணை மிசையங்கசன் ரதியின்பத மாகச் செயல்மேவி தொடைசிந்திட மொழிகொஞ்சிட அளகஞ்சுழ லாட விழிதுஞ்சிட இடைதொஞ்சிட மயல்கொண்டணை கீனும் சுகசந்திர முகமும்பத அழகுந்தமி யேனுக் கருள்வாயே. அகரந்திரு உயிர்பண்புற அரியென்பது மாகி உறையுஞ்சுட ரொளியென்கணில் வளருஞ்சிவ காமி அமுதம்பொழி பரையந்தரி உமைபங்கர னாருக் கொருசேயே. அசுரன் சிரமிரதம்பரி சிலையுங்கெட கோடு சரமும்பல படையும்பொடி கடலுங்கிரி சாய அமர்கொண்டையில் விடுசெங்கர ஒளிசெங்கதிர் போல திகழ்வோனே. மகரங்கொடி நிலவின்குடை மதனன்திரு தாயை மருகென்றணி விருதும்பல முரசங்கலை யோத மறையன்றலை யுடையும்படி நடனங்கொடு மாலை கதிர்வேலா. வடிவிந்திரன் மகள் சுந்தர மணமுங்கொடு மோக சரசங்குர மகள் பங்கொடு வளர்தென் புலியூரில் மகிழும் புகழ் திருவம்பலம் மருவுங் குமரேச பெருமாளே.